போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அருமையான முறையில் படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஏப்ரல் 3ஆம் தேதி. 3ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம சிறப்பாக டெய்லி தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மத்திய மாநில அரசின் திட்டங்கள், அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான சமீபத்திய செய்திகள், Indian polity, Indian geography, Indian economic ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ்லாம் நம்ம டெய்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கடைசியாக சூப்பர் 6 கேள்விகள், வாய்ப்பு கிடைக்கும் போது முக்கியமான சில பழமொழிகள், அது மாதிரி நிறைய விஷயங்களை உங்களுக்காக தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். கவனமா இருங்க. வீடியோ முழுமைக்கும் பார்த்துட்டு மறக்காம அனைத்து கேள்விகளுக்கும் தொடர்ந்து பதில்களை சொல்லுங்க. யாரு ஒருத்தங்க தொடர்ந்து இந்த ஃபீல்ட்ல அப்படி நிலைச்சு நிற்கிறாங்களோ, தினந்தோறும் ஒரே மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் போட்டித் தேர்வுல ஜெயிப்பாங்க. கவனமா இருங்க. ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் ஏப்ரல் 3ஆம் தேதி. ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கான ஒரு சிறப்பு பழமொழி, சரியா? அதோட பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானா வளரும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் பொதுவாக சொல்லுவாங்க? ஊர்ல இருக்க பிள்ளைங்கள்லாம் நம்ம என்ன சோறு போட்டு வளர்த்தா நம்மளுடைய பிள்ளை தானா பெருசா வளர்ந்துட்டு போகும் அப்படி மாதிரி சொல்றாங்க. சரியா? அதுக்கு நிஜமான அர்த்தம் அது கிடையாது. நமக்கு நம்ம வீட்டுல நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். சரியா? ஒரு அட்டம்ப்ட் ரெண்டு அட்டம்ப்ட்ல எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல, தண்ட சோறுங்கிற பேர்லாம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இதுல வேற ஊரான் பிள்ளைக்கு நம்ம எப்படிமா சோறு கொடுக்கறது? ஓகேவா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஊரான் பிள்ளை அதாவது ஒரு வீட்டிற்கு புதிதாக வந்த மருமகள், சரியா? மருமகள், ஓகேவா? அந்த மருமகள் அவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்கள நல்லபடியா கவனிச்சு நல்ல ஊட்டச்சத்து மிக்க சாப்பாடுலாம் கொடுத்து நல்லபடியா வளர்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வயிற்றுல தங்குற கரு, அந்த குழந்தை, சரிங்களா? அந்த குழந்தை சூப்பரா நல்ல முறையில ஆரோக்கியமாக வளரும். சரிங்களா? அந்த குழந்தை தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாரிசாக வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதான் ஊரான் பிள்ளையை, அந்த வெளியில இருந்து வந்த மருமக பிள்ளையை நல்லபடியா வளர்த்துட்டோம் அப்படின்னா தன்னுடைய வாரிசு நல்லா வளரும். அதற்கு தான் அர்த்தம் சொல்றாங்க. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன்னுடைய பிள்ளை, அதாவது தன்னுடைய வாரிசு சூப்பரா வளரும். அதான் அதற்கான அர்த்தம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் ஏப்ரல் 3ஆம் தேதி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பொருளாதாரம் தொடர்பான செய்திகளுக்கு நம்ம எப்பவுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா 20 கேள்விகள் அதுல இருந்து வரப்போது, கவனமா இருங்க. சரியா? மெகா கோடீஸ்வரர்கள் பட்டியல் 2025. சரியா? வேர்ல்டு லெவல்ல எந்த நாடுகளில் அதிக எண்ணிக்கையில் பில்லியனர்ஸ், சரியா, மெகா கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியலை ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு இதழ். ஓகேவா? அதோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஃபோர்ப்ஸ். ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிறது அமெரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு இதழ். ஓகே, ஒரு மேகசின். இந்த ஃபோர்ப்ஸ் இதழ் வெளியிட்ட இந்த அறிக்கையில தான் எந்த நாட்டுல அதிக அளவு கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க அந்த பட்டியல் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? அதுல நம்பர் 1 இடத்துல இருக்கிறது அமெரிக்கா. அவங்க தான் தொடர்ந்து முன்னணியில இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல வெள்ளி பதக்கத்தை வென்றது சைனா. வெண்கலம் பதக்கம் கோஸ்டு நம்முடைய India. America number 1, number 2 China, number 3 India. யாரு எவ்வளவு அப்படிங்கிற இந்த முக்கியமான நபர்களை பத்தி மட்டும் நம்ம இந்த பட்டியலை பார்க்கலாம். பாருங்க, இதில் 902 பில்லியனர்களுடன் அமெரிக்கா முதலிடம். வேர்ல்டுலே அதிக அளவு கோடீஸ்வரர்களை கொண்ட நாடு அமெரிக்கா. எத்தனை பேர் இருக்கிறாங்க? 902. ஓகேவா? சரி, இந்த அமெரிக்காவில யாரெல்லாம் அதிக அளவு அந்த பணத்தை சம்பாதிக்கிறாங்க, அந்த லிஸ்ட்ல முன்னணியில இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட அந்த founder chairman Elon Musk, Tesla அப்படி இப்படி அப்புறம் ஸ்டார்லிங் இணையதளம் அப்படி நிறைய விஷயங்கள் இவர் கை கீழ இருக்கு. இவர் தான் அமெரிக்காவில மிகப்பெரிய பணக்காரா இருக்கிறாங்க. யாரு? எலான் மஸ்க். அடுத்து மார்க் ஜுகர்பர்க். யாருமா? மூஞ்சி புக்கு. சரி, அந்த மூஞ்சி புக்குன்னு சொல்றேன். ஃபேஸ்புக் முகநூலை அறிமுகப்படுத்தியவர் மார்க் ஜுகர்பர்க். 2004ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். சரிங்களா? ஃபேஸ்புக் அறிமுகப்படுத்தப்பட்டது 2004ஆம் ஆண்டு. ஓகேவா? அடுத்த ஜெஃப் பெசோஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எது? அமேசானோட ஃபவுண்டர் சேர்மன் ஜெஃப் பெசோஸ் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த 3 பேர் தான் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். அமெரிக்காவின் மிகப்பெரிய பில்லியன்கள் பட்டியல டாப் 3ல இருக்கிறாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? தனியா கூட கேட்கலாமா? எலான் மஸ்க், மார்க் ஜுகர்பர்க், அடுத்து ஜெஃப் பெசோஸ். ஓகேவா? அடுத்து இரண்டாம் இடத்துல யாருக்கான்னு பாருங்க, நம்முடைய அண்டை நாடான சைனா. சரியா? 450 பாருங்க, சீனா 450 பில்லியன்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. சரிங்களா? அங்க 902, கிட்டத்தட்ட அதுல பாதி தான் இருக்கிறாங்க எங்க? சைனாவுல. இவர்களின் மொத்த சொத்து மதிப்பு 1.7 ட்ரில்லியன் டாலர். ஓகேவா? இங்க சைனாவில யாரு டாப்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பைட் டான்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை சேர்ந்தவர் யாருமா? சரி, பைட்டான் நிறுவனர் 65.5 பில்லியன் டாலருடன் முதலிடம் வகிக்கிறாங்க. இதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது இடம் நம்மளோட இந்தியா பாருங்க, 205 பில்லியன்களுடன் நேரா கிட்டத்தட்ட அதுல பாதி கூட வரல. சைனால இருக்கிற அந்த மொத்த அந்த பில்லியனோட லிஸ்ட்ல பாதி கூட வரல. 205 பில்லியனுடன் இந்தியா மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. சரிங்களா? இதில் டாப்ல இருக்க யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்தியாவுல முகேஷ் அம்பானி முதலிடம், இரண்டாம் இடத்துல அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ டாப் 2ல இந்தியாவில இருக்கிற பில்லியன் யாருமா? Number 1 Mukesh Ambani, number 2 Gautam Adani. இடையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கௌதம் அதானி கொஞ்சம் முன்னாடி டாப்ல வந்துட்டாரு, ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் அவர் வந்தது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். சரிங்களா? ரிலையன்ஸ் குழுமத்தை சேர்ந்த முகேஷ் அம்பானி நம்பர் 1, அதானி குழுமத்தை சேர்ந்த கௌதம் அதானி நம்பர் 2. சரிங்களா? அதே மாதிரி இந்தியாவுல ரூபாய் 3 லட்சம் கோடி மதிப்புடன் இந்தியாவின் பணக்கார பெண்மணி அப்படிங்கிற சாதனை யார் பெற்றிருக்கிறாங்க? இந்த ஜிண்டால் குழுமத்தின் முக்கியமான நம்பரான சாவித்ரி ஜிண்டால். நம்பர் 1 பணக்கார பெண்மணி அப்படின்னு கேட்டா சாவித்ரி ஜிண்டால். ஓகேவா? அப்ப இந்தியாவுல பணக்கார யாருன்னு கேட்டா முகேஷ் அம்பானி, மறந்துடக்கூடாது. சரியா? மும்பை இந்தியன்ஸ். ஓகேவா? முகேஷ் அம்பானி மும்பை இந்தியன்ஸ், மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக முக்கியமான ஒரு எக்கனாமிக்ஸ் நியூஸ் பாருங்க. பூனம் குப்தா ஆர்பிஐயின் புதிய துணை ஆளுநராக நியமனம். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்பிஐயோட தற்போதைய ஆளுநராக இருப்பவர் சஞ்சய் மல்கோத்ரா. சஞ்சய் மல்கோத்ரா ஆர்பிஐயோட 26வது ஆளுநர். சரிங்களா? அந்த இந்திய ரிசர்வ் வங்கியில மொத்தம் 4 டெபுட்டி கவர்னர்ஸ் இருக்க முடியும். சரியா? அதுல ஒரு நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஒரு பேர் வருது பாருங்க, MD Patra, Michael பத்ரான்னு சொல்லுவாங்க. அவருடைய பதவிக்காலம் ஏற்கனவே ஜனவரி மாசமே முடிஞ்சு போச்சு.
மிக நீண்ட காலமாக அந்த டெபுட்டி கவர்னர் பதவி அப்படியே காலியிடமா இருந்தது. அந்த பதவிக்கு தான் புதுசா ஒருத்தவங்களை நியமனம் பண்ணிருக்கிறாங்க. அவங்க பேர் தான் பூனம் குப்தா. பாருங்க, இந்திய ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநராக இருந்த MD பத்ராவின் பதவிக்காலம் கடந்த ஜனவரி மாதத்துடன் நிறைவடைந்தது. சரிங்களா? முடிஞ்சு கிட்டத்தட்ட 4 மாசம் தான் ஆகுது. ஓகேவா? அடுத்து தற்போது National Council of Applied Economic Research, ஏற்கனவே பார்த்திருக்கோமே எங்கேயாச்சும்? National Council of Applied Economic Research எங்க பார்த்தோம்? யாராவது ஞாபகப்படுத்தி கமெண்ட்ஸ்ல சொல்ல பார்க்கலாம். இந்த அமைப்பு ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி நம்ம பார்த்திருந்தோம், எங்க பார்த்தோம், இதோட பயன் என்ன அப்படிங்கிறது யாரா ஞாபகம் இருந்தா சொல்ல பார்க்கலாம். ஏன்னா நான் கேட்டா டக்குன்னு ஞாபகம் வந்துடும். சொன்னது காதுல விழுந்திருக்கா அதை செக் பண்றதுக்காக ஒரு விஷயம். இது எங்க பார்த்தோம், எதற்காக பார்த்தோம், முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரியா? The National Council of Applied Economic Research, சரியா, இதனுடைய தலைமை இயக்குநராக பணியாற்றும் பூனம் குப்தாவை ரிசர்வ் வங்கியின் புதிய துணை ஆளுநராக நியமிக்க மத்திய அமைச்சரவை நியமன குழு ஒப்புதல் அளித்துள்ளது. சரியா? என்னைக்கு பதவி ஏற்க போறாங்க அப்படிங்கிற டேட்லாம் சொல்லல. ஆனா அடுத்து இவங்க தான் துணை ஆளுநர் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. யாருமா? பூனம் குப்தா. சரிங்களா? கவனமா இருங்க. இந்த பூனம் குப்தா அவர்கள் பார்த்தீங்கன்னா உலக வங்கியின், சரியா, இந்த எக்கனாமிஸ்ட், சரியா, பொருளாதார மேதையாகவும் பணியாற்றியவர், மறந்துடக்கூடாது. சரிங்களா? இவரின் பதவி காலம் என்னைக்கு பதவி ஏற்கிறாங்களோ அதுல இருந்து 3 ஆண்டுகள் துணை ஆளுநராக இருப்பாங்க. கவனமா இருங்க. எதற்குமா? இந்திய ரிசர்வ் வங்கிக்கு. இந்திய ரிசர்வ் வங்கி எத்தனை டெபுட்டி கவர்னர் இருப்பாங்க? 4 பேர் இருப்பாங்க. 1 + 4 மறந்துடக்கூடாது. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக முக்கியமான இன்னொரு எக்கனாமிக்ஸ் நியூஸ் பாருங்க. சூப்பரா நிறைய கிடைச்சிருக்குது பொருளாதார செய்திகள். பந்தன் வங்கி ஷௌரியா ஊதிய கணக்கு. ஷௌரியா அப்படின்னாலே பாதுகாப்பு துறையுடன் தொடர்புடைய ஒரு வார்த்தை. சரியா? பாருங்க, ஷௌரியா சாலரி அக்கவுண்ட், பாதுகாப்பு படையினருக்கான ஊதிய சேமிப்பு கணக்குகளை அளிப்பதற்காக இந்திய விமானப்படையுடன் தனியாருக்கு சொந்தமான பந்தன் வங்கி ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதாவது பாத்துக்கோங்க, இந்திய விமானப்படை, சரிங்களா, அங்க வேலை செய்யற எல்லா ஊழியர்களுக்குமான அந்த சம்பள கணக்கு எல்லாத்தையும் கரெக்டா பார்த்து ஃபாலோ பண்றதுக்கு ஒரு வங்கியிடம் இந்திய விமானப்படை ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. எந்த பேங்கிடமா? பந்தன் வங்கி. சரியா? நம்ம ஏற்கனவே ஆபரேஷன் பந்தர்னு ஒண்ணு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே ஞாபகம் இருக்கா? ஆபரேஷன் பந்தர் எதுக்கு பார்த்தோம்? வரிசை நிறைய ஆபரேஷனா பார்த்தோம். சரியா? ஆபரேஷன் கங்கை, காவேரி அப்படின்னு பார்த்தோம். ஆபரேஷன் பந்தர், அது பந்தர், இது வந்து பந்தன். ஆபரேஷன் பந்தர் எதுக்கு பார்த்தோம்? புல்வாமா தாக்குதல் 2019 நடைபெற்றது. அதற்கு இந்திய விமானப்படை மேற்கொண்ட பதிலடி தாக்குதலுக்கு பேரு ஆபரேஷன் பந்தர். இங்க இந்திய விமானப்படை எந்த பேங்க் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க? பந்தன். அது பந்தர், இது பந்தன், மறந்துடாதீங்க, தப்பு பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து இந்த பந்தன் வங்கி ஷௌரியா ஊதிய கணக்கு என்ற பெயரில் துவங்கப்படும் இந்த சேமிப்பு கணக்குகள் குறைந்தபட்ச இருப்பு வரம்பு ரத்து. அடுத்து வாடிக்கையாளர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்குமான பாதுகாப்பு, கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்கள் என பல்வேறு அம்சங்களை கொண்டுள்ளது. சரிங்களா? இதுல நமக்கு கண்டிப்பா தெரிய வேண்டியது, இந்திய விமானப்படை எந்த வங்கியிடம் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க? பந்தன் வங்கி. அப்படின்னு அந்த பந்தன் வங்கி பத்தி நம்ம டீட்டெயிலா தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரிஞ்சிருக்கணும். பாருங்க தொடர்ந்து இந்த பந்தன் வங்கி, சரியா, பந்தன் பேங்க் இந்தியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான தனியார் துறை வங்கி. இது உருவாக்கப்பட்ட வருஷம் 2001ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. என்னோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. சரியா? இந்திய ரிசர்வ் வங்கியோட ஆரம்ப கால தலைமையிடம் எங்க இருந்தது? கொல்கத்தாவுல. சரியா? கல்கத்தாவுல இருந்து 1935ல 37ல தான் ஆர்பிஐயோட ஹெட் குவார்டர்ஸ் மும்பைக்கு மாற்றப்பட்டது. அப்படி அந்த கொல்கத்தாவில தான் இந்த பந்தன் வங்கியோட முதல் வங்கி தலைமையிடம் அமைந்துள்ளது. அதே மாதிரி இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் அரசின் வங்கி பேங்க் ஆஃப் கல்கத்தா. ஓகேவா? மறந்துடக்கூடாது, அதுவும் கல்கத்தா தான். அடுத்து இந்த பந்தன் 2001ஆம் ஆண்டு குறுநிதி நிறுவனமாக இருந்து 2014ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கியிடம் இருந்து வங்கி உரிமம் பெற்றது. அப்ப பாத்துக்கோங்க, 2001ல இந்த பந்தன் அப்படிங்கிறது ஒரு குறு நிதி நிறுவனமாக, மைக்ரோ பினான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மைக்ரோ பினான்ஸ் நிறுவனமாக தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க 2001ஆம் ஆண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் 2014ல பிஜேபி கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாங்களா அந்த வருஷம். சரிங்களா? அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆர்பிஐ கிட்ட லைசன்ஸ் வாங்கிட்டு அது ஒரு வங்கியாக மாறியது. கவனமா இருங்க, இந்த வருஷம் 2014ஆம் ஆண்டு, மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியின் விதிமுறைப்படி 500 கோடி மூலதனத்துடன் ஒரு புதிய வங்கி செயல்பட வேண்டும். புதுசா ஒருத்தங்க ஒரு நிதி நிறுவனம் வங்கியாக மாற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எவ்வளவு இருக்கும் அவங்கள்ட்ட கேபிட்டல் மூலதனம்? 500 கோடி குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த பந்தன் வங்கியின் மூலதனம் இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2570 கோடி. ஒரு லட்சமே எங்கேயே இருக்கும், ஒரு கோடி 2570 கோடி. சரிங்களா? அந்த பந்தன் வங்கியின் தலைமையிடம் எங்க இருக்குமா? கொல்கத்தா, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து என்ன ஒரு முக்கியமான ஒரு செய்தி, பொருளாதார செய்தி தான் அதுவும் பாருங்க. அகைன் சுங்கச்சாவடி வசூல், இந்த டோல்கேட்ல கலெக்ஷன் பண்ற அந்த அமௌண்ட் 2024-25. சரி, போன நிதியாண்டுல அந்த டோல்கேட்ல இருந்து எந்த மாநிலங்களில் அதிக அளவு வசூலிக்கப்பட்டுள்ளது, அதான் இந்த வீடியோல நம்ம பாக்குறோம். பாருங்க, தேசிய நெடுஞ்சாலை சுங்க சாவடி, தேசிய நெடுஞ்சாலை சுங்க சாவடிகளில் 2024-25 நிதியாண்டில் அதிக வருவாய் வசூல் செய்த மாநிலங்களின் விவரம் பின்வருமாறு. நம்பர் 1 யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் முதலிடம், இரண்டாம் இடத்துல ராஜஸ்தான், மூன்றாம் இடத்துல மகாராஷ்டிரா. சரியா? உத்தரப்பிரதேசம் அப்படியே லெஃப்ட்ல போனீங்கன்னா ராஜஸ்தான், அப்படியே கீழே வந்தீங்கன்னா மகாராஷ்டிரா. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா. சரிங்களா? டோல்கேட்ல அந்த கலெக்ஷன் பண்றதுல டாப் 3 ஸ்டேட்ஸ் மறந்துடக்கூடாது. எப்பவுமே இந்த ஸ்டேட்ஸ்ல ஏதாவது படிக்கும் போது இந்த டாப் 3 எல்லாம் போடும்போது ஒரு டாட் வச்சு அதை அப்படி கனெக்ட் பண்ணி படிங்க. அதுல ஏதோ ஒரு சிம்பிள் வரும். சரிங்களா? இங்க ஆரம்பிச்சு இங்க வந்து இங்க மகாராஷ்டிரா வரும்போது அந்த சிம்பிள் உங்களுக்கு ஞாபகம் வரும்போது அந்த ஆர்டர் வந்து மிஸ் ஆகாம உங்களுக்கு ஞாபகம் வரும், கவனமா இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த தகவலை மக்களவையில யார் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக தற்போது இருக்கிற நிதின் கட்கரி அவர்கள் தான் இந்த தகவலை தெரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப இங்க என்ன பாக்குறோம், டோல்கேட்ல கலெக்ஷன் ஆகிற அந்த அமௌண்ட்ல டாப்ல இருக்க ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், அடுத்து நேரம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ராஜஸ்தான், அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல மகாராஷ்டிரா மாநிலம். ஓகேவா? அடுத்து போலாமா? சரி, அடுத்து அந்த ஃபாஸ்டாக் தொடர்பான ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு செய்தி. சரியா? ஃபாஸ்டாக், சரிங்களா? ஃபாஸ்டாக் என்பது வாகனங்களுக்காக இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மின்னணு கட்டண வசூல் முறை ஆகும். சரிங்களா? இது ரேடியோ அதிர்வெண் அடையாள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சுங்க சாவடிகளில் பணம் செலுத்துவதற்கு உதவுகிறது. இது ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டது, கவனமா இருங்க. சரியா? RFID என்றழைக்கப்படும் ரேடியோ அந்த ஃப்ரீக்வன்சி ஐடி டெக்னாலஜி அப்படிங்கிற ரேடியோ அதிர்வெண் அடையாள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் பணம் செலுத்தப்படுகிறது. எந்த முறையில? ஃபாஸ்டாக் முறையில. சரியா? இது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால், நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவினால் இயக்கப்படுகிறது. அப்போ ஃபாஸ்டாக்ங்கிறது யார் தான் கட்டுப்படுத்துறாங்க? NHAI என்றழைக்கப்படும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். சரிங்களா? ஓகே, இந்த பாயிண்ட் முக்கியமானது பாருங்க, இங்கிலீஷ்ல இருக்கு பாருங்க. FASTag became mandatory for all vehicles using national highways in India from February 16, 2021, with vehicles without a FASTag being charged double the toll free. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டேட்டை மறந்துடக்கூடாது லைஃப்லயே. பிப்ரவரி 16 2021ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஃபாஸ்டாக் முறை கட்டாயம். சுங்க சாவடிகள்ல ஃபாஸ்டாக் கட்டாயம். அப்படின்னா ஃபாஸ்டாக் வந்துட்டு இல்லைன்னா சுங்க சாவடிகள்ல நம்ம கார்லயோ வேற எதுலயும் போக முடியாதா அப்படின்னு கேட்டா போகலாம். சரியா? இப்போ இந்த ஃபாஸ்டாக் மூலமாக வங்கிகள் மூலமாக நம்ம ரீசார்ஜ் பண்ணி ஒரு ஸ்டிக்கர் அவங்க கார்ல ஒட்டிட்டு நீங்க டோல்கேட்ல கிராஸ் பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்கா எதன் மூலமாக இந்த RFID மூலமாக உங்களை ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்டிக்கர்ல இருந்து அமௌண்ட்டை ஆட்டையை போட்டுருவாங்க. அதுக்கு தானே பேரு ஃபாஸ்டாக். இது எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் அந்த காலம், சரிங்களா? இப்போ நைட்டு 1 மணி 2 மணி எல்லாரும் அரகுற மயக்கத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. இல்லாட்டா மத்தியானம் நடு வெயில்ல, சரி, சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த டைம்லோட கியூல வரிசையெல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது அந்த சில்லற பிரச்சனை 125 ரூபா, 75 ரூபா, 85 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேஞ்ச் வந்து சுங்க கட்டணங்கள் அந்த சுங்க சாவடிகளை நம்ம செலுத்த வேண்டியது இருக்கும். நம்ம கரெக்டா கொடுக்க மாட்டோம், அந்த சேஞ்ச் அவனும் தர மாட்டான், நம்மளும் கொடுக்க மாட்டோம். இதுல வேற நிறைய கட்சிக்காரங்க நான் அந்த கட்சி இந்த கட்சி அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு சொல்லிட்டு யாரும் அமௌண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை எல்லாமே வந்துட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த ஃபாஸ்டாக் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நீ யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி அதை ஸ்கேன் பண்ணி பணத்தை எடுத்துருவாங்க. சரியா? ஒருவேளை ஃபாஸ்டாக் இல்லாட்டினாலும் நீங்க சுங்க சாவடிகளை கார்ல போகலாம். ஆனா என்ன பண்ணுவாங்க, ஃபாஸ்டாக் மூலமா நீங்க 100 ரூபா கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா அந்த 100 ரூபா அக்கௌண்ட் எடுத்தாங்க அப்படின்னா பணமா கொடுத்தா எவ்வளவுமா? டபுள் the toll free. 100 ரூபாய்க்கு பதிலாக 200 ரூபாய் நீங்க பணமா கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த முறை இந்தியாவில் எப்போது நடைமுறைக்கு வந்திருக்குது? பிப்ரவரி 16 2021. இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோல ஒரு லிங்க் பண்ணி சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? பிப்ரவரி 14 2019 என்ன சம்பவம் இந்தியாவில் நடைபெற்றது? பிப்ரவரி 14 என்ன தினம்? லவ்வர்ஸ் டே, அப்படிதானம்மா? சரி, பிப்ரவரி 14 2019 இந்தியாவில் புல்வாமாவில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றது.
அதற்கு அடுத்த நாள் பிப்ரவரி 15 2019 இந்தியாவில் முதல் முறையாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டது டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு. அதுக்கு அடுத்த டேட் பாருங்க, பிப்ரவரி 16. வரிசையா டேட் சொல்றேன், புரியுதா உங்களுக்கு? பிப்ரவரி 14, 15, பிப்ரவரி 16. ஆனா இது வருஷம் 2021. இந்த மூணு டேட்டையும் லிங்க் பண்ணி நான் பழைய பசங்களை நான் சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கிறேன், சரிங்களா? பிப்ரவரி 14 என்ன தினம்? லவ்வர்ஸ் டே. அதுவே உங்க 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 லைன்ல நான் வரேன், சரியா? ஒரு எக்ஸாம்ல இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருக்கிற, ஒரு எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியல, உனக்கெல்லாம் லவ்வர்ஸ் டே ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 14ஆம் தேதி என்ன பண்ணிடுறாங்க? குண்டு வச்சிடுறாங்க புல்வாமாவுல, சரியா? குண்டு வச்ச உடனே இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல எல்லா லவ்வர்ஸும் தப்பிச்சு ஓடுறாங்க. எங்க ஓடுறாங்க? டெல்லியில இருந்து வாரணாசிக்கு அடுத்த நாள் தப்பிச்சு ஓடுறாங்க. எந்த ட்ரெயின்ல? அதற்கு அடுத்த நாள் பிப்ரவரி 15ஆம் தேதி இயக்கப்பட்ட வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல எல்லா லவ்வர்ஸும் டெல்லியில இருந்து வாரணாசிக்கு தப்பிச்சு ஓடுறாங்க, சரியா? அதுக்கு அடுத்த நாள் ட்ரெயின் போயிட்டு ட்ரெயின்ல போய் இறங்குறீங்க, உங்க வீட்டுக்கு கார்ல போறீங்க. அப்போ உங்களை சும்மா விட மாட்டோம். என்ன பண்றோம்? டோல்கேட்ல இந்த ஃபாஸ்டாக் மூலமாக உங்ககிட்ட இருந்து அமௌண்ட்டை அட்டைய போடுறோம். அடுத்தடுத்த தேதிகள்ல வரும், கவனமா இருங்க, சரியா? லவ்வர்ஸ் டே கொண்டாடுறாங்க, ஒரு எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியல, உனக்கெல்லாம் லவ்வர்ஸ் டே கேடான்னு சொல்லிட்டு குண்டு வைக்கிறாங்க. குண்டு வச்ச உடனே அடுத்த நாள் எல்லாரும் டெல்லியில இருந்து வாரணாசி தப்பிச்சு ஓடுறாங்க. அதற்கு அடுத்த நாள் உங்களுக்கு ஃபாஸ்டாக் மூலமாக அமௌண்ட் கார்கள்ல இருந்து கலெக்ஷன் பண்ணப்படுகிறது. எல்லாமே அடுத்தடுத்த டேட்ல வரும். ஆனா ஃபாஸ்டாக் 2021, ஃபர்ஸ்ட் ரெண்டு சம்பவம் 2019 மறந்துடாது, சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு மாநாடு பாருங்களா. ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு, நிறைய எக்ஸாம்ல கேட்டது, பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரியா? ஆறாவது பிம்ஸ்டெக் மாநாடு, சரியா? பிம்ஸ்டெக் அப்படின்னா அதோட விரிவாக்கம் கீழே கொடுத்திருக்கோம். Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation, சரியா? தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா பல துறை, அதாவது பல்துறை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான வங்காள விரிகுடா முன்முயற்சி. அதான் தமிழ்ல இதோட விரிவாக்கம், இங்கிலீஷ்ல கீழே இருக்கு, பார்த்துக்கோங்க, சரியா? அடுத்து ஆறாவது பிம்ஸ்டெக் மாநாடு தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் வர்ற ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி, அதாவது சரியா என்னையில இருந்தா ஓகேவா, 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த அமைப்பில் உள்ள மொத்த உறுப்பு நாடுகள் எண்ணிக்கை 7, சரிங்களா? 7, ஏழாம் நம்பர்னாலே நல்லா மறந்துடக்கூடாது, சரி? ஆகஸ்ட் 7 என்ன தினம் சொல்ல பார்க்கலாம். 7 அப்படின்னா உடனே டோனியோட ஜெர்சி நம்பரு, ஜூலை 7ஆம் தேதி அவருக்கு பிறந்த நாள் எல்லாம் சொல்றீங்களா? ஆகஸ்ட் 7 என்ன தினம் சொல்லுங்க. ஆகஸ்ட் 7 இந்தியாவில் என்ன தினம் சொல்லலைன்னா ஈட்டியால குத்துவேன், சொல்லுங்க. தேசிய ஈட்டி எறிதல் தினம், National Javelin Throw Day, August 7. August 7 2021ல டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவின் ஜாவலின் த்ரோ ஹீரோ யாரு? யாரு சொல்லுங்க? யாருமா? இதாவது ஞாபகம் வருதா? சரி, இந்த இடத்துல உங்களுக்கு போனஸ் ஒரு கேள்விமா, சொல்லுங்க பார்க்கலாம். டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில ஈட்டி எறிதல் போட்டியில் தங்கம் வென்றவர் யார்? அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? முடிஞ்சா எத்தனை மீட்டர் வீசினார் அப்படிங்கிறதையும் பதில சொல்லுங்க, ஓகேவா? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானே சொல்லிடுவா, நிறைய பேர் சொல்றதே கிடையாது, நானே சொல்றேன். நீரஜ் சோப்ரா, சரியா? கவனமா இருங்க. அந்த நீரஜ் சோப்ரா அவர்கள் தான் ஆகஸ்ட் 7 2021 ஈட்டி எறிதல்ல கோல்டு வின் பண்ணாங்க. அன்றைய தினம் இந்தியாவுல தேசிய ஈட்டி எறிதல் தினம். ரொம்ப நாளா கேட்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரமா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்காக சொல்றேன், சரிங்களா? ஓகே, அந்த மொத்த உறுப்பு நாடுகள் 7. ஏப்ரல் 7 என்ன தினம்? ஏப்ரல் 7 ஏப்ரல் 7 சர்வதேச சுகாதார தினம். ஏப்ரல் 7 1948ல WHO என்று அழைக்கப்படும் உலக சுகாதார அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த ஏப்ரல் 7ஆம் தேதி உலக சுகாதார தினம். நிறைய 7 வரும், கவனமா இருக்கும். சரியா? ஓகே. அதுல இருக்க உறுப்பு நாடுகள் பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டோம், வங்காள விரிகுடாவை சுத்தி இருக்கிற நாடுகள் தான் பெரும்பாலும் இதெல்லாம் உறுப்பினர்களா இருப்பாங்க. சரியா? இந்தியா, வங்கதேசம், பூட்டான், மியான்மர், நேபாளம், இலங்கை, தாய்லாந்து, பாகிஸ்தான் கிடையாது, கவனமா இருக்கு. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து பிம்ஸ்டெக் மாநாடுகள் மொத்தமே 6 மாநாடு தானே. அதனால மொத்தம் இதுக்கு முன்னாடி நடந்த 5 மாநாடுகளை லைட்டா பாத்திரலாம். முதல் மாநாடு நடைபெற்ற இடம் பாங்காங் 2004ஆம் ஆண்டு. அப்போ பிம்ஸ்டெக் அமைப்போட முதல் மாநாடு நடைபெற்ற இடம் பாங்காங். ஆறாவது மாநாடு இந்த வருஷம் எங்க நடக்க போகுது? சேம் பாங்காங்ல தான் நடைபெற உள்ளது. பாங்காங் ஏரி எங்க இருக்கு? பாங்காங் ஏரி முடிஞ்சா பதில சொல்ல பார்க்கலாம். பாங்காங் ஏரி எங்கு அமைந்துள்ளது, எதற்காக செய்தியில் இடம்பெற்றது? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வீட்டுல போய் தேடி பாருங்க. இந்திய சீன வீரர்களுக்கு இடையே நடைபெற்ற மோதல் எங்கு நடைபெற்றது? பாங்காங் ஏரியில் நடைபெற்றது. அந்த சம்பவத்தை முடிஞ்சா பதில சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து இரண்டாவது மாநாடு நம்முடைய இந்தியாவில் நடைபெற்றது 2008ஆம் ஆண்டு. சரி, புதுடெல்லியில் நடைபெற்றுள்ளது. மூன்றாவது மாநாடு இந்த நை பைசா தா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷ்ல, நைபிட்டா, மியான்மர் நாட்டின் தலைநகரம். ரீசெண்டா என்ன நடந்திருக்குது மியான்மர்ல? மியான்மர் மற்றும் தாய்லாந்துல பூகம்பம் ஏற்பட்டது. இந்தியா அங்க மேற்கொண்ட அந்த மீட்பு பணிக்கு என்ன பேரு? ஆபரேஷன் பிரம்மா. அந்த மியான்மர் நாட்டுல 2014ஆம் ஆண்டு மூன்றாவது பிம்ஸ்டெக் மாநாடு நடைபெற்றது. அடுத்து நான்காவது உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் நம்முடைய அண்டை நாடான நேபாளம். ஐந்தாவது உச்சி மாநாடு இலங்கையில், சரிங்களா, இலங்கையில் நடைபெற வேண்டியது. ஆனா அது வந்துட்டு காணொலி முறையில் தான், சரிங்களா, காணொலி முறையில் தான் வீடியோ கான்பரன்ஸ் மூலமா நடைபெற்றது. அதன் பிறகு தற்போது நடைபெறவுள்ள மாநாடு ஆறாவது மாநாடு எங்கு நடைபெறவுள்ளது? தாய்லாந்து தலைநகரம் பாங்காங். சரிங்களா? சரி, அந்த பிம்ஸ்டெக் அப்படி விரிவாக்கம் பாருங்க. The Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது பாருங்க ஜூலை 6, 1997. சரியா? 1997 மறந்துடக்கூடாது சார். ஜூலை 6, 1997. இதோட தலைமையிடம் வங்கதேசத்தின் தலைநகரான டாக்கா. சரியா? தற்போது இந்த பிம்ஸ்டெக் அமைப்பிற்கு தலைவராக இருக்கும் நாடு தாய்லாந்து. 2022ஆம் ஆண்டு முதல் இந்த அமைப்பிற்கு தலைவராக இருக்கிறாங்க. அதாவது இலங்கையில் நடைபெற்ற மாநாட்டிற்கு பிறகு இந்த அமைப்பிற்கு தலைவர் பொறுப்பை ஏற்றுள்ள நாடு எது? தாய்லாந்து. அதனாலதான் அங்க மாநாடு நடைபெற உள்ளது. பிம்ஸ்டெக் எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரியா? பிம்ஸ்டெக் 97 உருவாக்குனாங்க. ஹெட் குவார்டர்ஸ் டாக்கால இருக்குது. அதோட மொத்த உறுப்பு நாடுகள் 7. தற்போது நடைபெற உள்ளது ஆறாவது மாநாடு, மொத்த மெம்பர்ஸ் 7. கவனமா இருக்கு. சரியா? இந்தியாவில் நடைபெற்றது ரெண்டாவது மாநாடு, கவனமா இருக்கு, 2008ஆம் ஆண்டு. சரியா? அடுத்து ஒரு சில திட்டங்கள் சூப்பரா கிடைச்சிருக்குமா. சரியா? பாருங்க, தொல்குடி தொடுவானம் திட்டம். நம்ம சமீப ஒரு சில வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்களுக்கான முக்கியமான தமிழ்நாடு அரசோட திட்டங்கள் ஒரே மாதிரி பேரா இருக்கும். சரியா? இந்த தொல்குடி தொல்குடிங்கிற பேர்ல நிறைய பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த தொல்குடி அப்புறம் தொடுவானம் இதே பேர்ல ஒரு சில திட்டங்கள் செட்டா கிடைச்சிருக்கு, மறக்காம பயன்படுத்திக்கோங்க. சரியா? பாருங்க, தொல்குடி தொடுவானம் திட்டம். சரியா? தொடங்கப்பட்ட நாள் ஏப்ரல் 2, 2025. அதாவது நேற்றைய தினத்துல இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பாருங்க, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் தேசிய உடை அலங்கார தொழில்நுட்ப கல்லூரி சென்னை. சரியா? தேசிய உடை அலங்கார தொழில்நுட்ப கல்லூரி எங்க இருக்கு? சென்னையில இருக்கு. இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து தொல்குடி தொடுவானம் என்ற திட்டத்தினை தொடங்கி இருக்கிறாங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடை வடிவமைப்பு, சரியா, மற்றும் தயாரிப்பு, பழங்குடியினர் பெண்களுக்கான தொழில் திறன் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி அளிக்கும் திட்டம். சரிங்களா? அதாவது இந்த ஆடை தயாரிப்புல இந்த பழங்குடி மக்களை, அதுவும் குறிப்பாக பெண்களை ஈடுபடுத்த வேண்டும். அதன் மூலம் அவங்கள நல்ல பொருளாதாரத்துல ஒரு ஸ்ட்ராங்கா கொண்டு வரணும். அதற்காக தான் என்ன திட்டம் தொடங்கிருக்காங்க? தொல்குடி தொடுவானம் திட்டம். தொடங்கப்பட்ட நாள் ஏப்ரல் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. தொடங்கினது யார் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அவங்களோட சேர்ந்து சென்னையில இருக்கிற தேசிய அளவிலான உடை அலங்கார தொழில்நுட்ப கல்லூரி. சரியா? அடுத்து இந்த திட்டத்தின் நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க. பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல், பெண்களின் தொழில் திறனை வளர்த்து ஆடை வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு துறையில் அவங்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுதல். இதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். சரியா? சரி, அதே மாதிரி வேற இன்னொரு முக்கியமான ஒண்ணு பார்க்க போறோம் பாருங்க. தொடுவானம் திட்டம். அங்க பார்த்தது தொல்குடி தொடுவானம், இங்க பார்க்கிறது வெறும் தொடுவானம் மின் ஆளுகை திட்டம். முக்கியமானது, கவனமா இருக்கும். சரியா? தொடங்கப்பட்டது கொஞ்சம் பழசுதான், ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஆகஸ்ட் 20, 2011ல ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. தொடங்கப்பட்ட இடம் மதுரை. மதுரை அப்படின்னால முக்கியமான ஒரு நபர் உங்களுக்கு ஞாபகம் வருவாரு, கலெக்டர் சகாயம். கண்டிப்பா ஞாபகம் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தார். சரியா? இந்த தொடுவானம் மின் ஆளுகை திட்டம் என்பது தமிழ்நாட்டில் மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள கிராமங்களில் இருந்து அரசு நலத்திட்ட உதவிகளுக்கான விண்ணப்பங்கள், ஊரின் அந்த கிராமங்களின் பொதுவான குறைபாடுகள் தீர்க்க கோரும் வேண்டுகோள் போன்றவைகளை நேரடியாக, இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, நேரடியாக மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்தித்து அல்லது மாவட்ட அதிகாரிகளை சந்தித்து அளிக்கும் முறையை இணைய வழியில் கொண்டு வரும் வழியில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம் என்ன திட்டம்? மின் ஆளுகை திட்டம். என்ன திட்டம்? தொடுவானம் மின் ஆளுகை திட்டம். இப்ப கிராமங்கள்ல இருக்கிறவங்களாம் மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அவ்வளவு ஈஸியா சந்திக்க முடியாது. சரிங்களா? அவங்கள்ட்ட நமக்கு தேவையான அந்த கோரிக்கைகளை இணையதளம் மூலமாக, சரிங்களா, நேரடியாகவோ சம்பந்தப்பட்ட ஆபீசர்கிட்டயோ நம்ம நேரடியாகவோ அல்லது இணைய வழியில் நம்ம கோரிக்கைகளை நம்முடைய குறைபாடுகளை சுட்டி காட்டுற மாதிரி ஒரு திட்டத்தை தொடங்கினாங்க. அதுக்கு என்ன பெருமா? தொடுவானம் மின் ஆளுகை திட்டம். கவனமா இருங்க. சரிங்களா? அங்க பார்த்தது பழங்குடி பெண்களுக்கான அந்த ஆடை அந்த தயாரிப்பு திட்டம். இங்க பாக்குறது தங்களுடைய குறைகள் பிரச்சனைகளை நேரடியாக ஒரு சொல்றக்கூடிய ஒரு திட்டம். சரியா? தொடுவானம் மின் ஆளுகை திட்டம். நெக்ஸ்ட் அடுத்து இந்த திட்டத்தை இந்திய ஆட்சி பணி அதிகாரியாக, சரிங்களா, சகாயம் மதுரை மாவட்டத்தில் இருந்த போது இந்த திட்டத்தை செயல்படுத்தினார். ஓகேவா? அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது, கவனமா இருக்கு. அடுத்து அதே மாதிரி தொடுவானம் திட்டம். சரியா?
தொல்குடி தொடுவானம். அடுத்து நம்ம பார்த்தது தொடுவானம் மின் ஆளுகை திட்டம். இங்க பார்க்கறது வெறுமனே தொடுவானம் திட்டம். சரியா? தொடுவானம் திட்டம் தமிழ்நாட்டில் 2018ஆம் ஆண்டு, சரிங்களா, ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தொடங்கப்பட்டது. வருஷம் 18, தேதி 19. சரிங்களா? கவனமா இருங்க. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க. அரசு பள்ளி மாணவர்கள் நீட் போன்ற போட்டி தேர்வுகளுக்கு தயார் செய்ய பயிற்சி மையங்கள் மூலம் உதவுதல். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பசங்களுக்கும் நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ண வைக்க வேண்டும். அதற்கான பயிற்சி மையங்களை தமிழ்நாடு அரசை உருவாக்கி அங்கிருந்தே பயிற்சி வழங்க போறாங்க. அதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் பேரு தொடுவானம். அப்ப தொடுவானத்துல 3 திட்டங்கள் பார்த்திருக்கோம், தயவு செய்து மறந்துடாது. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரியா? இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய துணை ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, 2024-25 நிதியாண்டில் எந்த மாநிலத்தில் அதிக அளவு சுங்க சாவடி வருவாய் வசூலிக்கப்பட்டுள்ளது? மூன்றாவது முக்கியமான கேள்வி, 6வது பிம்ஸ்டெக் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? நான்காவது கேள்வி, தொடுவானம் திட்டத்தின் நோக்கம் என்ன? 3 தொடுவானம் திட்டம் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? கரெக்டா யோசிச்சு பதில சொல்லுங்க இந்த இடத்துல. சரியா? முடிஞ்சா 3 திட்டங்களையும் ஒரே இடத்துல சொல்லிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் வராது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பிம்ஸ்டெக் அமைப்பில் உள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை? சரியா? பிம்ஸ்டெக் எத்தனை லெட்டர்ஸ் சொல்லி பாத்துக்கோங்க. எத்தனை லெட்டர்ஸ் இருக்குதோ அதுதான் உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை, மறந்துடக்கூடாது. சரியா? அடுத்து ஃபாஸ்டாக் முறை இந்தியாவில் எப்போது முதல் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது? இதுதான் என்ன தெரிஞ்சிருக்கான சூப்பர் 6 கேள்விகள். மக்களே, மாணவ நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம், ஒரு ஹாஃப் அன் அவர் தான் உங்களுக்கு வீடியோஸ் வருது. இதுவே சில பேர் வந்துட்டு என்ன சார் இவ்வளவு நோட்ஸா இருக்குது, டெய்லி இவ்வளவு நோட்ஸ் வந்தா மாசத்துக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. போட்டி தேர்வுன்னு வந்துச்சுன்னா சில கஷ்டங்களை சில விஷயங்களை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல பயிற்சியை நம்ம டெய்லி என்ன பண்ணணும், அப்படி ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்படிதான் போட்டித் தேர்வுல நம்ம ஜெயிக்க முடியும். அப்படி இருந்தாதான் அதுக்கு பேர் போட்டித் தேர்வு. இல்லாட்டா காலேஜ் ஸ்கூல் எக்ஸாம் மாதிரி பேருக்கு ஏதோ படிச்சுட்டு ஒரு டிகிரி ஏதோ வாங்கிட்டு போயிடலாம். டாப்ல வர்றவங்களுக்கு வேலை. அப்ப நம்ம கண்டிப்பா எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்ஸ் கண்டிப்பா டெய்லி போட்டு தான் ஆகணும். உங்களுக்கு சாதாரணமா தெரியும், ஒரு 20 நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் அவர் தான் வீடியோ வருது அப்படின்ட்டு. அந்த ஹாஃப் அன் அவர் வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நான் போடுற எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா எத்தனை மணி நேரம் போகுதுன்னு எனக்கே தெரியாது. சரியா? அவ்வளவு பேப்பர்ஸ் படிச்சு எல்லாத்தையும் ஒன்னா சின்ன பாயிண்ட்ஸா கொண்டு வந்து இதை சரியா தப்பான்னு சொல்லி செக் பண்ணிட்டு பழைய வீடியோஸ்ல இருந்து நம்ம ஏதாவது சொல்லியிருக்கோமோ அதை தேடி பார்த்துட்டு இதெல்லாம் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் டெய்லி எனக்கு போயிட்டு தான் இருக்கு. சரியா? அதனால நீங்க ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்னா இதெல்லாம் கஷ்டமா நினைக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். சரியா? சூப்பரா கிடைக்கிற வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்திக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.